للمتقين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. صدق الله العلي العظيم. எல்லா வல்ல அல்லாஹ் அவனுடைய கிருபையை கொண்டும் அவனுடைய மிகப்பெரிய மன்னிப்பை கொண்டும் நரகத்தை விட்டும் நம்மை அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்பானாக. அவனுடைய கிருபையை கொண்டும் அவனுடைய பாவ மன்னிப்பை கொண்டும் நாம் செய்த இந்த ரமலானுடைய 20 நாள் செய்த எல்லா அமல்களையும் தன்னுடைய அன்பால் கபூல் செய்து கொள்வானாக. வரக்கூடிய மிக முக்கியமான 10 நாள் அதிகமாக அமல் செய்வதற்கு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் ஆசையும் ஆர்வத்தையும் அல்லாஹ் அள்ளி அள்ளி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தெரியும் எப்படிப்பட்ட நபி என்பது. அவங்க அல்லாஹ் கௌபத்துல்லாவை கட்ட சொல்லிட்டான், கௌபத்துல்லாவை கட்டிட்டான். இப்ப கட்டி முடிச்சுட்டு, யா அல்லாஹ் நீ சொன்ன நான் கௌபத்துல்லாவை கட்டிட்டேன். அந்த கட்டி முடிச்ச உடனே அல்லாஹ் ஒரு உடன்படிக்கை செய்கிறான். நிறைய பேசலாம், நேரம் இல்லை. உடன்படிக்கைன்னா என்ன? ஒப்பந்தம். கல்யாண ஒப்பந்தம் இருக்குல்ல, நீ எனக்கு மனைவி, நீ எனக்கு மனைவி, நான் உனக்கு கணவன். பிரிவுமா? பிரிய மாட்டோம்ல. வாழ்நாள் முழுவதும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருப்போம். அதை உடன்படிக்கை ஒப்பந்தம் செய்யறது. அல்லாஹ் என்ன ஒப்பந்தம் செய்யறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும். وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا. கௌபத்துல்லாவை கட்டி முடிச்சுட்டு இதை ஏத்துக்கிறது உன்னுடைய பொறுப்பு, ஏத்துக்கிறா அல்லாஹ் அப்படின்னு துவா செஞ்சாங்க. சொன்ன உடனே அல்லாஹ் என்ன உடன்படிக்கை செஞ்சானா, சொன்னான், وَعَهِدْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَنْ طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சா, முதல் வேலையா நீங்க பள்ளிய சுத்தம் பண்ணணும். யாருக்குங்க? உங்களுடைய தந்தை அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய தந்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய தந்தை இப்ராஹிம், நம்மளுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு நபிட்ட என்ன சொல்றோம்? பள்ளி வாசல் சுத்தம் செய்யும். நம்ம செய்வோமா? அதற்கு நீங்க கூட்டிங்கன்னா நான் கூட்டுவோனா? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? சையதுல் கௌமி ஹாதிம், தலைவரா இருக்கிறவர், இமாமா இருக்கிறவர் தான் மக்கள் பணியாளர். அவங்க பேர் என்ன? நம்ம மக்கள் பணியாளர்னா என்ன சொல்லுவோம்? மக்கள் பணியாளர் நீங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, அது இல்ல, மக்கள் பணிதான் இதுதான். இந்த மக்களுக்கு தேவையான ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? உடன்படிக்கை ஒப்பந்தம் என்ன செய்யறான்? நீங்க சுத்தம் பண்ணுங்க. உத்தரவு சொல்லுங்கன்னு முடிச்சிடல, உத்தரவு அல்லாஹ். அந்த ஆயத்தை ஓதும் போது எனக்கு அழுகை வந்துச்சு. அல்லாஹ்வுடைய உத்தரவு, உத்தரவு போட்டு என்ன சொல்றான்? யாருக்கு சுத்தம் சொல்றான்? லித்தாயிஃபீன, கௌபாவை சுத்துறவங்க அப்பயே சுத்துவாங்க கௌபத்துல்லாஹ், கௌபாவை தவாப் செய்வாங்க. வல் ஆகிஃபீன, அங்க இர்த்திகாப் இருப்பாங்க. நமக்கு மட்டும் இர்த்திகாப் இல்லை, முன்னாடி சமுதாயமும் இர்த்திகாப் இருப்பாங்க. வல் ஆகிஃபீன வருக்கை தொழுகையாளிகள் நீங்க சுத்தம் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இன்னைக்கு அந்த ஆயத்தை ஓதும் அந்த நிகழ்ச்சியை நினைக்கும் போது மனசே குளறுது. அன்னைக்கு உடன்படிக்கை செய்த அந்த அல்லாஹ் இன்னைக்கு கௌபத்துல்லாவை போய் நின்று பார்த்தோம் என்று சொன்னால் அந்த தவாபு செய்யக்கூடிய மக்களுக்கும் தொழுகக்கூடிய மக்களுக்கும் எவ்வளவு கிளீனா வச்சிருக்காங்க. இந்த உடன்படிக்கை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க வ மின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக்க. உனக்கு என்னையும் கட்டுப்பட வை, வ மின் துர்ரியத்தினா, நான் பெற்றெடுத்த பிள்ளைகளெல்லாம் கியாமத்து நாள் வரை கட்டுப்பட வைத்து துவா செஞ்சாங்க. அந்த துவா இன்னைக்கு என்ன? கௌபத்துல்லாவை அப்படியே பள்ளிக்கு மாதிரி இருக்கும், ஒரு அசல் பார்க்க முடியாது. லட்சக்கணக்கான மக்கள் தவாப் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவு பெரிய நெருக்கடி. போயிட்டு வந்தவங்களுக்குலாம் தெரியும், போயிட்டு வந்தவங்களுக்குலாம் தெரியும் நெருக்கடி. அந்த நெருக்கடியிலையும் அவ்வளவு சுத்தமா இருக்கும். அப்ப யார் துவா? இன்னைக்கும் அதற்காக வேண்டி தவாப் செய்யக்கூடியவர்களுக்காக வேண்டி அந்த ஏத்திகாப்பு இருக்கக்கூடிய ஏத்திகாப்பு கிடைக்காது இடம் தவம் கிடக்கணும். அல்லாட்ட பல வருஷம் அழுது துவா இருக்கும், யா அல்லாஹ் கௌபத்துல்லாஹ்வை ஏத்திகாப்பு இருக்கக்கூடிய நசீபை கொடு. அல்லாஹ் எல்லாருக்கும் கபூல் செய்வானா. டெல்லியில இருக்கிற ஜாமியா மஸ்ஜிதில் இடம் கிடைக்காது. மர்கஸ்ல பல மாசத்திற்கு முன்னால் பதிவு செய்யணும், நாங்க ஏத்திகாப்பு இருக்கிறோம்னு சொல்லி. இன்னைக்கு நம்ம பண்ணி காத்தாரு.
அப்ப என்ன, இன்னைக்கு அந்த மாதிரி அவ்வளவு சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் மிக விரைவாக ஹஜ் கடமையாயிட்டா செஞ்சிருக்கு. காலங்கள் மாறி போய்கிட்டு உம்ரா செய்யறது வேகமா செஞ்சிருங்க. ஒரு காலம் இருந்துச்சு பெரிய போய் உம்ரா செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு அந்த நாட்டினுடைய அரசனுக்கு ஈமான் இல்லாம போயிடுச்சு, அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் போயிருச்சு. அதனால எல்லாமே நெருக்கடி ஆயிடுச்சு. ஒரு காலம் இருந்துச்சு கௌபத்துல்லாஹ்ட்ட எவ்வளவு பேர் போனாலும் உள்ள போய்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு சட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப எப்படி சாதாரணமா எவ்வளவு முறை எத்தனை முறை வேணாலும் கௌபத்துல்லாஹ்வை தவாஃப் செய்யலாம். ஆனா இன்னைக்கு முடியாது. இன்னைக்கு முடியாது. காரணம் என்ன? அந்த அரசனுடைய உள்ளம் சுருங்கி போய்விட்டது, ஈமான் இல்லாம போயிடுச்சு. அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான்? நெருக்கடியாக்கிட்டான். என்ன செய்யணும்? ஆம்பளை எல்லாம் எஹ்ராம் அணிஞ்சாதான் உள்ள போக முடியும். எங்க எதுக்கு தவாஃப் செய்யறது? பொம்பளைக்கு தெரியாதுல்ல, ஆம்பளைக்கு ஆண்கள் இஹ்ராமுடைய நீங்க அப்படி போனீங்களா? இல்ல, நாங்க போயிருந்தோம்னா சும்மா சாதாரணமா எப்ப வேணாலும் இவ்வளவு போகலாம். இன்னைக்கு 24 மணி நேரமும் அந்த கௌபத்துல்லாவை தவாஃப் செய்யணும்னு சொன்னா இஹ்ராமோட உள்ள இருந்தா உள்ள போய் தவாஃப் செய்யணும். அது எவ்வளவு நெருக்கடி ஆகி போச்சு. காலை எப்படி பேசுவார், எவ்வளவு நெருக்கடிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப என்ன செய்து அந்த கௌபத்துல்லாவை பொய் நாடகம் போய் வைக்கிறது. எங்கே மெய்யாக்கப்பட்டுச்சோ, எங்கே உண்மை பேச வச்சுச்சோ அந்த கௌபத்துல்லாவுடைய பொய் வேஷம் போட சொல்லி உள்ள நுழைதான். இல்ல அப்படித்தான் எல்லாரும் என்ன செய்வாங்க, அந்த கௌபத்துல்லாவோட உள்ள போய் சுத்துறதுக்காக வேண்டி சும்மா நீயத்து இல்லாம இல்லைன்னா ஐசா பள்ளியில போய் அங்க குளிச்சுட்டு அங்க 2 ரூபாய் தொழுது வரணும், அதுக்கு பணம் கட்டி பல ரியால் செலவு பண்ணி போயிட்டு வரணும். ஆனா இப்ப என்ன ஆச்சு, பூரா எல்லாம் பொய் நாடகம். நம்ம இப்ப நாங்களே என்ன சொல்லி விடுறோம், நீங்க இஹ்ராமுடையவரே போங்க, பொய் பொய் பொய். அப்ப அங்க என்ன ஆச்சு, ஈமான் இல்லாமல் போயிருச்சு அரசாங்கத்தை. நெருக்கடியா அல்லாஹ் உண்டு பண்ணிட்டான். அல்லாஹ் காப்பாத்தணும். அதனால இன்னும் எவ்வளவு மாற போகிறதோ எனக்கு தெரியல. அல்லாஹ் காப்பாற்றணும். அதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் ஹஜ் உம்ரா நிறைவு செஞ்சது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப இஅ்திகாஃபுடைய அல்லாஹ் இஅ்திகாஃப் இருப்பவருக்கு நபியே என்ன செய்ய சொல்றான், பணிவிடை செய்ய சொல்றான். அப்ப அந்த இஅ்திகாஃப் எவ்வளவு பெரிய விஷயம். பொதுவாகவே இஅ்திகாஃப்ங்கிறது தனிமை. இன்னைக்கு நமக்கு எல்லாத்தையுமே மனைவிக்கு 2 கணவன், கணவனுக்கு 2 மனைவி, அப்படித்தான் இருக்கு. பொண்டாட்டியை விடுறோமா இல்லையா செல்ல விட மாட்டோம், கணவனை விடுறோமா இல்லையா செல்ல விட மாட்டோம், புள்ளைய விடுறோமா கையில பிடிக்கிறோமா இல்லையா செல்ல கையில இல்லாம வீட்டை விட்டு வாசல் விட்டு வெளியேற மாட்டோம். ஆயிடுச்சா? காலங்கள் அப்படி ஆயிடுச்சு. இப்ப தனிமை, இந்த தனிமை தான் இஅ்திகாஃப், தனிமை தான் இஅ்திகாஃப். இந்த தனிமை இந்த மூணு வித்ராஜ்ங்கிறதுல மூணுலையும் தனிமை தான் ஒண்ணு. அந்த தனிமையினால என்ன கிடைக்கும்? தனிமையினால என்ன கிடைக்கும்?
மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ஆம்சாலாம் சொன்னாரு, அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆம்பளை பிள்ளை கேட்டாங்க. அவங்க அம்மா, யா அல்லாஹ், நான் ஆம்பளை பிள்ளை கொடுத்தா பள்ளியாசலுக்கு ஒப்படைச்சிடுறேன் அப்படின்ட்டாங்க. பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் சொல்லிட்டாங்க, நீங்க ஆம்பளை பிள்ளைய கேட்டா அதை விட இது அருமையான பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொடுத்துட்டாங்க, பள்ளியில கொடுத்துட்டாங்க. அவங்க போய் என்ன செஞ்சாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, பள்ளியில போய் தகப்பலஹா பிகபூலி ஹசன் வஅம்பத்தா நபாத்தன் ஹசனன் வகஃபலஹா ஜக்கரியா குல்லமா தகல அலைஹா ஜக்கரியா அல்-மிஹ்ராப் வஜத இன்தா ரிஸ்கா. மெஹராப்ல தான் இருப்பாங்க. மெஹராப் மரியம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருப்பாங்க? மெஹராப்னா என்ன? தொழுகும் இடம், சைத்தானோடு சண்டையிட இடம். இந்த மெஹராப்ங்கிறது என்ன தெரியுங்களா? நமக்கும் சைத்தானுக்கு சண்டை வர இடம். அவன் சைத்தான் ஏதாவது ஆவப்படுத்துவான், நம்ம நினைக்க வேண்டாம், நம்மளுடைய உள்ள சொல்லணும், நம்ம தொழுகிறோம், நம்ம உள்ளே சொல்லணும். அவன் என்ன செய்வான், ஏதாவது ஒண்ணு போடுவான். அதை சண்டை. மெஹராப் என்பது சண்டை போடுற இடம். அப்ப இந்த தொழுகும் இடத்துலதான் சக்கரியா மரியம் அலைஹிஸ்ஸலாம் போய் இருக்கிறாங்க. அம்மையார் அங்க போய் இருக்கிறாங்க. அங்க போய் இருந்தா சக்கரியா சாப்பாடுலாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை. உள்ளே பள்ளியாசல்ல விட்டா என்ன செய்யறது? பள்ளியாசலுக்கு கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. இப்ப எல்லாம் கோயில் மாடுலாம் இல்லை, இப்ப எல்லா வீட்லயும் மாடு இருக்கு. அதனால கோயில் மாடை விட்டுருவா, அது வாடிக்கு சாப்பிட்டுங்க. அது மாதிரி பள்ளிவாசலுக்கு அவங்க ஒப்படைச்சிட்டாங்க. சாப்பாடு எப்படி வரும்? அதான் அங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லமா தகல அலைஹா வஜத இந்தஹா ரிஸ்கா கால யா மரியமு அன்னா லகி ஹாதா. அப்படி உலகத்துல பார்க்காததெல்லாம் கிடைக்குமா? அவங்களுக்கு முன்னாடி இருக்குமா? சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, அன்னா லகி ஹாதா, என்ன மரியமே, இந்த உலகத்தில் நான் இதெல்லாம் பார்க்கலையே, அண்ணா லகி ஹாதா, இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சு? நாங்க யாருமே கொடுக்கறது இல்லையே. குர்ஆன் சொல்லுகிறது, சூரத்துல் ஆல இம்ரான்ல சொல்றான் அல்லாஹ், பொய் அல்ல, உலகம் அழிகின்ற வரை உண்மை செய்தி. ஆலத்து அண்ணா லகி ஹாதா காலத்து ஹுவ மின் இந்தில்லா. இது எனக்கு ஊர்ல உள்ளவங்க கொடுத்ததில்ல, எங்க அம்மா எங்க வாப்பா கொடுத்ததில்ல, எங்க சகோதரர் கொடுத்ததில்ல, நீ கொடுத்ததல்ல, மின் இந்தில்லா, அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ் அப்படியே இறக்குவான். உலகத்துல கிடைக்காத உணவெல்லாம் கிடைக்குமா? எப்ப எது கிடைச்சு, எது கிடைச்சு? தனிமையில எழுத்திக்காம். தனிமையில இருந்ததின் காரணமாக அல்லாஹ் எவ்வளவு பெரிய சொர்க்கலோகத்திலிருந்து உணவை கொடுத்தான். பாவி மனுஷன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிழவன் பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. ஆஹா, இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்குறாங்க, அப்படியே அல்ல அப்படியே வர்ணிக்கிறாங்க. அல்லாஹ் அந்த குர்ஆன் இருக்குது, அல்லாஹ் அற்புதம் அற்புதம் அப்படியே வர்ணிக்கிறான். உடனே நின்றாங்கன்னா அதே நேரம் ஹுனாலிக தஆ ஜக்கரியா, ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியா. இந்த என்ன மரியத்துக்கெல்லாம் நீ இவ்வளவு பணம் கொடுக்குறீங்க, நான் உன்கிட்ட பிள்ளையை கேட்கிறேன் கொடு இப்படி கேட்டாலும் அதை பார்த்துட்டு எங்க கேட்டாங்க, உடனே திரும்பி மெஹராப்ல நின்றாங்களாம். நீங்க என்ன செஞ்சாங்களா, எனக்கு ஆம்பளை புள்ள வேணும். எப்படி கேட்டாங்க, ரப்பி ஹப்லி, ஆம்பளை புள்ளதான் வேணும். இது சொல்லிட்டு சும்மா கேட்டாலும் பரவாயில்ல. இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். துவாஹி ரப்பி சுக்கியா, உன்கிட்ட கேட்டு நான் எதுவுமே இது வரைக்கும் பிள்ளைய கேட்கல, இப்ப இந்த ஆச்சரியத்தை பார்த்துட்டேன், அம்மையாருடைய இதுல பார்த்துட்டேன், அதனால எனக்கு ஆசை வந்துருச்சு. இப்போ உன்கிட்ட கேட்கிறேன், நான் கேட்டு நீ எதுவுமே இல்லைன்னு இல்லை, இப்ப எனக்கு புள்ள வேணும் சொல்லிட்டு சும்மா இருக்கணும்ல. என்ன சொல்றாங்க அவங்க, என்ன சொல்றாங்க, அப்படியே அந்த வசனத்தை போதுனா அப்படி அழகுதான், அவ்வளவு அற்புதமா. என் பொண்டாட்டி மலடி, அவங்க என்ன சொல்றாங்க, என் பொண்டாட்டி மலடி, எனக்கு கை கால்லாம் நடுங்குது, நிறையெல்லாம் விழுந்து போச்சு. எந்த வயசுல புள்ள ஆசை பாருங்க. அப்ப அல்லாஹ் எப்ப எல்லாம் கொடுப்பான். எனக்கு 10 வருஷம் ஆச்சுங்க புள்ள இல்ல, 20 வருஷம் ஆச்சுங்க புள்ள இல்ல, 80 வயசுலயும் அல்லாஹ் கொடுப்பான். அதே சக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு கொடுத்தா, எப்படிப்பட்ட பிள்ளையை கொடுத்தான்? நீண்ட வரலாறு எழுத்துக்காக பேசும்போது எங்கேயே போகும். எப்படிப்பட்ட பிள்ளையை கொடுத்தான்? சூரத்து தாஹா, சூரத் தாஹா மரியம் நான் சொல்றான், அவங்க பேரை சொல்லி சொல்றான், எங்கேயாவது பேர் சொல்லி வச்ச உனக்கு வாரிசை கொடுத்துருக்குன்னு நல்லா சொல்றான். எப்படி பாருங்க, எதுல கிடைச்சுங்க? ஏத்திகாப்புல தனிமையில அல்லாஹ் என்ன கொடுத்தா? பேரை சூட்டி. இது வரைக்கும் எந்த ரசூலுல்லாவை தவிர வேற எந்த நபிக்கும் பேர் சூட்டல. அல்லாஹ் பேரை சூட்டியே இது வரைக்கும் இந்த உலகத்திலேயே பேர் வைக்கல. எஹியாங்கிறது இதுதான் பேர் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்தா. கண்ணியத்திற்குள்ள தனிமை நிறைய பேசலாம், தனிமைங்கிறது நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம், நேரமும் இல்லை. அப்ப ரசூலுல்லாவுக்கு தனிமையில என்னங்க கிடைச்சு? தனிமையில என்ன கிடைச்சு சொல்லுங்க? குர்ஆன் கிடைச்சு, நபி பட்டம் கிடைச்சு. அப்ப தனிமையாக இஅ்திகாஃப் இருந்தோம் சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அற்புதம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும், நாம் கேட்கிறதெல்லாம் கிடைக்கும். ரசூலுல்லாஹ்வுக்கு குர்ஆன் கிடைச்சு, நபி பட்டம் கிடைச்சு. எத்தனை வருஷம் இருந்தா தெரியுங்களா? நம்ம 10 நாள் இருந்துட்டு 10 நாள்லயே நான் அல்லாஹ் எனக்கு கொடுக்கலையே, அஜத் நீங்க சொன்னீங்க நான் ஆம்பளை பிள்ளைக்கான பள்ளியாசல வந்து இருந்து 10 நாள் புள்ள பிறக்கல. ரசூலுல்லாஹ் எத்தனை வருஷம் இருந்தான்னு சொன்னா 5 வருஷம் அந்த ஹிரா குகையிலே. கண்ணியத்திற்குரியவர்களே, நேரம் எங்கெங்கே போயிட்டு இருக்கு என்ன பேசினா, எப்படிப்பட்ட ஹிரா குகை ஹாஜி நம்மள யாருக்கு சக்தியெல்லாம் இல்லை. ஹிரா குகை மலையில போய் ஏறுறது, ஹிராவுல யாரும் ஏற முடியாது, ஏறுனா தவாப் செய்ய முடியாது. ஆனால் அந்த குகை எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் எந்திரிச்சு நின்றா ரசூலுல்லாவால் நிக்க முடியாது. அப்படிப்பட்ட குகையில ரசூலுல்லாஹ் போய் போய் இருந்து வருவாங்க.
இருந்துதான் நபியை பெற்றுக் கொடுத்து கியாமத்து நாள் வரை அழியாத அற்புத குர்ஆன், அற்புத குர்ஆன், இந்த குர்ஆனை வாங்கி கொடுத்தார். தனிமை, தனிமை, தனிமை நிறைய வரலாறுக்காக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நம்மளுடைய நோக்கம் என்ன, இன்ஷா அல்லாஹ் இந்த வரக்கூடிய இந்த 10 இருக்குல்ல, இந்த 10ல மிக தனிமையாக இஅ்திகாஃப் இருக்கும். இஅ்திகாஃப் அல்லாஹ் மிகப்பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறான், மிகப்பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் இஅ்தகஃப ஃபீ அஸ்ரி ஃபீ ரமலான, யார் ரமலானுடைய மாசத்துல 10 நாள் இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? கஅன்ன ஹஜ்ஜைனி வ உம்ரத்தைனி, 2 ஹஜ் 2 உம்ரா. 10 நாள் இருந்தா என்னங்க? இன்ஷால்லா நிய்யத் வைங்க, இல்லாட்டி அடுத்த வருஷம் இல்ல நிய்யத் வைங்க இன்ஷால்லா. நான்லாம் ஒவ்வொரு வருஷம் நினைக்கிறேன் முடியல. அல்லாஹ் நாள்னா தான் அதுவும் கிடைக்கும். அல்லாஹ் வமா தஷாவுன இல்ல அய்யஷா அல்லாஹ், நாமும் நாடணும் அல்லாஹ்வும் நாடணும். அப்ப என்ன, 2 ஹஜ் 2 உம்ரா. இந்த 10 நாள் இருந்தா அவ்வளவு பெரிய நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான். இதை விட என்னங்க வேணும்? இந்த இதை பாருங்க, 2 ஹஜ்ஜு போகாமையே நன்மை, 2 உம்ரா எவ்வளவு பெரிய நன்மை. ரெண்டாவது, எல்லா அமல்களும் நன்மையாக்கப்படுகிறது. இந்த இஅ்திகாஃப்ல இருந்துன்னு சொன்னா எல்லா அமல்களுமே நமக்கு நன்மையாக்கும். ஜனாசா தொழுத நன்மை, நல விசாரிச்ச நன்மை, கடனை அடைச்ச நன்மை, இன்னும் என்னென்ன நன்மை இருக்குகிறதோ அது பூரா கிடைக்கும் யார் இஅ்திகாஃப் இருக்கிறது. மூணாவது, இது பயிற்சி. தனிமை என்பது பயிற்சி. ரெண்டாவது வந்து யார் இன்ஷா அல்லாஹ் நிய்யத் வைக்கலாமா? நிய்யத் வைக்கலாம், அது கடமையாயிடுது. இன்ஷா அல்லாஹ் நிய்யத் வைப்போம். யார் யாருக்கெல்லாம் 10 நாள் முடியுமோ இன்ஷா அல்லாஹ் நிய்யத் வைங்க. இடையில யார் யாரெல்லாம் 2 நாள் 3 நாள் 1 நாள் இதெல்லாம் வந்து சுன்னத்தான இஅ்திகாஃப் கிடையாது. நீ நிறைய இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. இது வந்து சுன்னத்தான இஅ்திகாஃப் கிடையாது, சுன்னத்து முஅக்கதா கிடையாது, இது நஃபிலாயிடும். ஆனால் 10 நாள் இருக்கிறது சுன்னத்து முஅக்கதா. முதல்ல விளக்கம் தெரிஞ்சுக்கணும்னா வாஜிபான இஅ்திகாஃப். அந்த வாஜிபான இஅ்திகாஃப்னு சொன்னா எனக்கு ஆம்பளை கூட இருந்தா 2 நாள் பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படிங்கிறது. நான் பரீட்சையில பாஸ் ஆயிட்டா 2 நாள் இஅ்திகாஃப். இது நாம வாஜிபாக்கி கொண்டது. இதை நோன்பு வச்சுதான் இஅ்திகாஃப் இருக்கணும். ரெண்டாவது சுன்னத்து முஅக்கதா. சுன்னத்து முஅக்கதா கிஃபாயா. சுன்னத்து முஅக்கதா ஃபஜ்ருடைய ஃபர்து என்னங்க? ஃபஜ்ருடைய சுன்னத்து என்ன? 2 தான். என்ன?
சுன்னத்து முஅக்கதா. லொஹருடைய அசருடைய முன் சுன்னத்து சுன்னத்து முஅக்கதா வந்து கடுமையானது, அதை செய்யணும். தொழுதெல்லாம் தொழுவாங்க, தொழுதான் நன்மை சுன்னத்து. அந்த சுன்னத்து கிஃபாயா. சுன்னத்து என்ன இருக்கு? சுன்னத்து முஅக்கதா கிஃபாயா. இப்ப ஃபர்து ஐன் இருக்கு, 5 நேரம் தொழுகிறது ஃபர்து ஐன். ஆனா ஜனாசா தொழுகிறது ஃபர்து கிஃபாயா. அஸ்ஸலாத்து ஜனாசா வந்து கூப்பிடுவாங்க, அஸ்ஸலாத்து ஜனாசா ஃபர்து கிஃபாயா. அப்ப யாராவது தொழுதா போயிடும், யாராவது தொழுதா கடமை நீங்கிடும். யாருமே தொழுதுன்னு சொன்னா ஊருக்காரர்களுக்கு பூரா பாவம். அது மாதிரிதான் சுன்னத்து முஅக்கதா இருக்கே. இந்த முஅக்கதாவை யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக நம்ம என்ன செய்ய நிறைவேற்றி ஆகணும். இல்லைன்னு சொன்னா மஹல்லாவுக்கே பாவம். அது சுன்னத்து முஅக்கதா. நபிலுக்கு வந்து நோம்பு தேவையில்லை, ரெண்டுக்கும் நோம்பு தேவை. அப்ப இது வந்து பயிற்சி மாசம், தனிமை. நம்ம எல்லா குடும்பத்தோட வீட்டோட பிள்ளைகளோட தானே இருக்கிறோம். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தனியா போயிட்டா எங்க போகணும்? குழிக்குள்ள போகணும். சந்தாக்குள்ள ஓவர், குழியில ஓவர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த குழிக்குள்ள நம்ம போய் ஆகணும். அந்த குழியில என்ன இருக்காது? லைட் இருக்காது, ஏசி இருக்காது, மனைவி இருக்காது, பிள்ளை இருக்காது, சத்தம் போட்டா யாரும் வரமாட்டாங்க. இந்த தனிமையை இந்த பள்ளிவாசல்ல உட்கார்ந்து நாம் பயிற்சி எடுத்துக்கிறணும். நம்ம பயிற்சி எடுக்கணும்னா என்ன செய்யணும்? ஏத்தி காப்பு இருக்கணும். அந்த ஏத்தி காப்புல எப்படி இருக்கணும்? ஆண்ட்ராய்டு போன் இருக்கக்கூடாது. அது இருந்தா என்ன? மனைவி இருக்கும், பிள்ளை இருக்கும், சொத்து இருக்கும், சோறு இருக்கும், எல்லாமே வந்துடும். ஆண்ட்ராய்டு உள்ள வந்துருச்சுன்னு சொன்னா எல்லாமே வந்துடும். இந்த கித்தாபை எடுத்து வச்சிருக்கோம். இந்த கித்தாபை ஓபன் பண்ணி பார்த்தா என்ன விகாரமான போட்டோம்லாம் வருது, பார்க்கக்கூடாத போட்டோம்லாம் வருது. கித்தாபு அதுக்குள்ள விளம்பரம். அப்ப இது பாருங்க, அப்ப எவ்வளவு இது? அதுக்காக பேசலாம், தேவைக்கு பேசணும், தேவைக்கு பேசணும். நிறைய போயிட்டு ஆக கண்ணியத்திற்கு இல்ல. அப்ப ரெண்டாவது வந்து லைலத்து, நாலாவது லைலத்துல் கத்ர் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? லைலத்துல் கத்ர். எவ்வளவு நன்மை என்னங்க? 1000 மாசம் இல்ல, 1000 மாதத்துக்கு சமம் அல்ல. நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு ஆள் மாப்பிள்ள உன்னைய போல நான் 1000 பேரை பார்த்துருக்கேன். ஒரு ஆளை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? சொச்சு பீடா நீ சொச்சு பீடா எனக்கு, உன்ன மாதிரி நான் 1000 பேர்த்த பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி? ஒரு ஆளுக்கு. இப்ப இங்க என்ன சொல்றான்? ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாசத்தை விட, 1000 மாசத்துக்கு சமம் அல்ல. இங்க விளைவிக்கிறோம். 1000 மாசம் தான், 1000 என்னங்க 1000 மாசம் தான் சொன்னேன், 84 வருஷம். அன்னைக்கு 84 வருஷத்துக்கு சமம் சொல்ல லைலத்துல் கத்ர். அதை விட நம்ம ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆளை பார்த்து உன்னைய மாதிரி 1000 பேர்த்த பார்த்திருக்கீங்க. அப்ப இங்க என்ன? அது எத்தனை மாசமோ எத்தனை ஆயிரமோ. அப்ப அவ்வளவு பெரிய அந்த லைலத்துல் கத்ர் எங்க இருக்கு?
இந்த பிந்தின பகுதியில ஒத்த படையில இருக்கு. அப்ப இந்த அல்லாஹ் அந்த ஒத்த படையில வச்சிருக்கிறான். அந்த லைலத்துல் கத்ர் கிடைக்கும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், இந்த இழத்திக்காப்பு நியத்து வைக்கணும். இழத்திக்காப்புல அளவெல்லாம் நியமத்து எல்லாம் கிடைக்கும். ஒரு சாதாரண, அதாவது வந்து வருஷம் வருஷம் சொல்றதுதான் இந்த குலவி இருக்குல்ல, குலவி உயிரினங்க பூரா எழுத்துக்காப்பு இருக்கு. என்னங்க உயிரினம், பாம்பு எழுத்துக்காப்பு இருக்கு, பாம்பு எழுத்துக்காப்பு இருக்கு, கோழி எழுத்துக்காப்பு இருக்கு, எல்லாமே எழுத்துக்காப்பு இருக்கு, காக்கா எழுத்துக்காப்பு இருக்கு. பாருங்க, ஒரு மரத்துல காக்கா பொறி வச்சிருக்கோம், உள்ள ஒரு காக்கா இருக்கு, வெளியில ஒரு காக்கா உட்கார்ந்துருக்கும். அவர் தான் கணவர், அவர் வெளியே உட்கார்ந்து பாதுகாப்பு கொடுத்துட்டே இருப்பார், அவங்க மேல உட்கார்ந்து இருப்பார். இவங்க என்ன செய்வாங்க, சாப்பாடுலாம் கொண்டாந்து கொடுப்பார். யாருக்கு? மேல அங்க ஏத்து காப்பு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுப்பார். இது எல்லா உயிரினங்களும் ஏத்தி காப்பு இருக்கு. குழவி நம்ம என்ன செய்வோம், வீட்டுல அந்த ஜன்னல் பக்கத்துல ரேகாலியை கொஞ்ச நாளைக்கு குரான்ல ரேகாலி எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே விரிச்சு வச்சுட்டோம்னா அதுல கூடு கட்டிடும். கீழே விரிச்சு வச்சுட்டோம்னா கூடு கட்டிடும். நம்ம நினைப்போம், இது ரெண்டு கூடு, இது ஆம்பளை புள்ள கூடு, நம்ம வீட்டுல யாரும் மாசமா இருக்கா சொந்தத்துல, இது ஆம்பளை புள்ள பிறக்கிற கூடு, இது ஒத்தர் இருக்கு, இது பொம்பளை புள்ள பிறக்கிற கூடு அப்படின்னு சொல்லுவோம். இல்ல, அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, பொதுவாவே அந்த குளவிக்கு குஞ்சு பொரிக்கக்கூடிய முட்டையிடுற பக்குவமும் இல்லை, குஞ்சு பொரிக்கக்கூடியது இல்லை. அது என்ன செய்யுது, தனக்கு எப்ப ஒரு அதாவது பிள்ளை வேணும்னு விரும்புதோ உடனே என்ன செய்ய, முதல்ல என்ன செய்ய, எங்கேயாவது ஒரு இடத்துல வீடை கட்டிடும். அதுக்கு வீடு, அதுக்கு தகுந்த மாதிரி வீடை கட்டிடும். வீடை கட்டிட்டு என்ன செய்யும், வெளியில இந்த பச்சை புழு உங்களுக்கு எல்லா புழுவையும் தூக்காது குழவி. பாருங்க எவ்வளவு அறிவு எல்லாம் கொடுத்துருக்கிறான். பச்சையா இருக்குல்ல, பூவர மரத்துல இருக்கும் பச்சை புழு இருக்கும், அந்த புழுவை தூக்கும். வேற அந்த கருப்பா ஒரு புழு போது அதெல்லாம் தூக்காது, அதெல்லாம் தூக்கினா உள்ள இருக்காது. இந்த பச்சைனா அப்படிதான் இருக்கும், குழவி மாதிரியே இருப்பாருங்க. அதை தூக்கி உள்ள கொண்டாந்து கட்டி என்ன செஞ்சுனா மூடி போடும். மூடிட்டு பக்கத்துல கேட்டுருக்கீங்களா என்ன என்ன செய்யும்? உசு உசுன்னு வரும், கூ வராது. என்ன செய்ய வரும்? உஸ் உஸ் உசுன்னா அந்த குழவியை சுத்திக்கிட்டே இருக்கும், அந்த கூடை சுத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் என்ன அர்த்தம்? என் பக்கத்துல யாரும் வராதீங்க, நான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன், உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அல்லாஹுவை நான் தஸ்பீ செய்து கொண்டிருக்கிறேன், எழுத்துக்காக இருக்கிறேன், என் பக்கத்துல வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உசு உசுன்னு அந்த தஸ்பீ செய்யுது. அந்த தஸ்பீகனுடைய உருமாற்றம், அந்த தஸ்பீகனுடைய மேலாண்மையின் காரணமாக என்ன செய்து அழகான ஒரு குழவி வெளியில வருது. பாருங்க, நல்லா எவ்வளவு இது கொடுக்குறாங்க. இது மாதிரி நிறைய உயிரினங்கள் சொன்னாங்க சார், நேரம் ஆயிடுச்சு. ஆக கண்ணியத்திற்குரியவர்கள, அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்மளால் முடிஞ்ச ஒரு நாள், 2 நாள், 3 நாள், முழுமையாக 10 நாள் இருக்கிறது தான் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தான இஅ்திகாஃப். மற்ற இஅ்திகாஃபெல்லாம் நபிலான பெண்கள் தான் பயம் கேட்கிறாங்க. பெண்களும் அதே போல சாதாரணமா வீட்டுல இருக்கலாம், சாதாரணமா வீட்டுல இருக்கலாம். அவங்க ஒரு இடத்தை தயார் பண்ணி எங்க தொழுகிறாங்களோ அந்த இடத்துல தொழுது அதே இடத்துல உட்கார்ந்து வீட்டு வேலையை பார்த்துக்கலாம், வீட்டு வேலையை பார்த்துக்கலாம். பொதுவா என்ன இந்த இஅ்திகாஃபுடைய நோக்கம் என்ன? இரவுல அமல் செய்யணும், இரவுல அமல் செய்ய, பகல்ல பூரா தூங்கிக்கலாம். இரவு தான் எங்க லைலத்துல் கத்ர் எங்க இருக்கு? பகல்ல இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றா? லைலத்துல் கத்ர் இரவுல தான் லைலத்துல் கத்ர். அப்ப இரவுல தான் அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்த முடியும். அல்லாஹ்வுடைய அந்த இரவுல இன்ஷா அல்லாஹ் இரவுல அதிகமான வணக்கம் செய்யும். இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச நாள் 10 நாள் இன்ஷா அல்லாஹ் யார் யாரு சொல்ல முடியுமா? இப்ப இப்படி சொல்லியிருக்கான், அல்லாஹ் பரக்கத் செய்வானா. ஜலால் வேற யாரு இன்ஷா அல்லாஹ் அப்துல் ரஸாக் அண்ணா, அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில பரக்கத் செய்யட்டும். யாரு? அப்பா என்ன அல்லாஹ் அவருக்கு உடம்பு முடியலன்றாரு, அல்லாஹ் ராகத்தை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், அல்லாஹ் நெருக்கடியை நீக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன் நீயத்து வைங்க, நம்ம நியத்து வைக்கிறோம், அல்லாஹ் செயல்படுத்துறது இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் 2 நாள் நம்ம இஅ்திகாஃப் இருக்கணும். இஅ்திகாஃப் சொல்லப்படுகிறது, அதாவது முதிர்ச்சியான உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவங்க வந்து வெளியில கூட சாப்பிடக்கூடாது, ஏன்னா சேர்ந்து கூட சாப்பிடக்கூடாது. சேர்ந்து சாப்பிட்டா என்னங்க உங்க வீட்டுல சூப்பரா இருக்கு இன்னைக்கு, எங்க வீட்டுல வச்சா எங்க வீட்டுக்காரங்க வச்சு சாப்பிட்டு இருக்குங்க, உங்க வீட்டுக்காரங்க சுவீட்டா செஞ்சிருக்காரு, நல்லா இருக்கு, தாலியான சூப்பரா இருக்கு, எப்படி போயிடும், எப்படி தாலி நேரம் எப்படி போகும், இப்படி போயிடும். அதனாலதான் முதிர்ச்சியான உலமாக்கள் என்ன சொல்றாங்க, தனியா சாப்பிடுங்க, பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்து சாப்பிடுங்க, மத்த நாள்ல உட்கார்ந்து சாப்பிடுறது கூடாது, பள்ளிக்குள்ள உட்கார்ந்து சாப்பிடுறது கூடாது. ஆனால் ஏத்து காப்பு இருந்தா பள்ளியில உட்கார்ந்து அந்தந்த அவர்கள் இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுங்க. கூட்டு சேராதீங்க, கூட்டு சேர்ந்தாவே சைத்தான் தான் வந்துருவா, பேச வச்சிருவா அப்படின்னு நிறைய இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த இறுதி 10ல அதிகமான இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நிறைவான இபாதத் செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் இடத்திலே இந்த இறுதி 10லே மன்றாடி குறிப்பாக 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 பலஸ்தீன் மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக ஒவ்வொருவரும் அழுது துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இறுதிக்காக மஹல்லாவுடைய வாச நிம்மதிக்காக, முழு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்காக இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துஆ செய்யலாமா? அல்லாஹ் அல்லாஹ் அது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கியாமுடைய தொழுகை இன்ஷா அல்லாஹ் 2:30ல இருந்து 3:30 மணி வரைக்கும் நடைபெறும். அப்படியே சாப்பாடு ஏத்தி காப்பிடுறதால சாப்பாடு வந்துருக்காரு, வீட்டுக்கு போக தேவையில்லை. நைட்டு சாயந்தரமா மூத்திரத்து ஒரு ஒன்றா வச்சா சரியா போச்சு, வேலை முடிஞ்சிடும், வீட்டுக்கே போக தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் இதாக அல்லாஹ் எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வருங்காலங்களிலே நம்முடைய பள்ளியிலே அதிகமான மக்கள் 10 நாள் இருக்கக்கூடிய இறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நம்முடைய சகோதர சகோதரர்களுக்கும் வல்ல அல்லாஹ் தாக்கத்தையும் சக்தியும் ஆர்வத்தையும் ஆசையும் நல்லா தந்தருவார.
وآخر دعوانا الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم بلغ مرادنا وحسن مقاصدنا وأتمم نياتنا يا قاضي الحاجات برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.